சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம்ங்க. இந்த வார விலாகில் நம்ம குட்டி மாட்டு பண்ணையில் என்ன ஹாப்பி நியூஸ் அப்படின்னா, நம்ம பைரவி வந்து சனியாக இருக்காங்க. அதே சமயத்தில் சிந்துமே சனியாக இருக்காங்க. ரெண்டுமே ஒரு 15 நாள் டிஃப்ரெண்ட்டில் கன்று போட்டுச்சுங்க. ரெண்டுமே இப்போ ரெண்டுமே சனியாக இருக்காங்க. அடுத்து வந்து இப்போ வந்து ஒரு மாடு வளர்ப்பில் செனை பிடிக்க வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம். அப்போ தான் நமக்கு வந்து லாபம் வந்து அதிகமாகுங்க. அடுத்து வந்து இப்போ வந்து நம்ம பால் கறக்கிறோம். ஒரு ப்ரோ வந்து கமெண்டில் கேட்டுக்கிட்டாங்க, அக்கா எப்படிக்கா பால் கறக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. இப்போ நம்ம வந்து அந்த பெருவிரலை வந்து நம்ம மடக்கி வச்சு கறக்கணுங்க. அப்போ தான் நம்ம வந்து அப்படி பெருவிரலை வந்து நம்ம மடக்கி வச்சு கறந்தோம்னா அப்போ வந்து கொஞ்சம் நாள் பட நாள் பட வந்து அந்த கை வலி வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அது வந்து நல்லாவே ட்ரைனிங் ஆயிரும். மற்றபடி நம்ம வந்து பெருவிரலை மடக்காமல் கறந்தோம்னா கை வலி வந்துருங்க. சீக்கிரம் வந்து அவ்வளோக்கா போக போக ஸ்பீடு கிடைக்காது.
பால் வந்து சென்டருக்கு தாங்க ஊற்றிட்டுருக்கோம். இப்போ 36 ரூபாயிலேருந்து 37 ரூபா 50 பைசா வரைக்கும் ரேட்டு வருதுங்க. இப்போ இந்த மாடு வந்து தலையீத்து மாடு தாங்க. இது வந்து கன்று ஈண்டு வந்து 2 மாதம் ஆயிடுச்சு. இன்னுமே பருவத்துக்கு வரல. பக்கத்தில் இருக்க கால்நடை மருத்துவமனைக்கு போய் கேட்டதுக்கு அவங்க வந்து சத்து பற்றாக்குறைன்னு சொல்லிட்டு டேப்லெட் கொடுத்தாங்க. அந்த டேப்லெட் வந்து நான் போட்டுட்ருக்கேங்க. அந்த டேப்லெட் வந்து போட்டதுக்கப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு விளாக்கில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஒரு மாடு வளர்ப்பு அப்படின்னா கண்டிப்பாக வந்து 2 மாதத்துலேருந்து 2.5 மாதத்துக்குள்ளே அது வந்து செனை பிடிக்க வைக்கணும். அப்போ தாங்க ஒரு மாட்டு பண்ணை வந்து லாபகரமானதாக இருக்கும். அதனால தாங்க நாங்கள் டேப்லெட் போட்டுட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாடு பருவத்துக்கு வந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு விளாகில் நான் வந்து அப்டேட் பண்ணுறேங்க. மாடு வந்து மேய்ச்சலில் கட்டிடுவோங்க. மேய்ச்சலில் வந்து நிறையா புல் இருக்கிறனால அதோட மாடு வந்து ஒரு இடத்துல இருக்கிறதோட மேய்ஞ்சிட்டு வந்தால் அது வந்து மாடு வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால நாங்கள் மேய்ச்சலில் கட்டிடுவேங்க. தேங்க்யூங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது இன்டகிரேட்டிங் ஃபார்முங்க. ஆடு மாடு கோழி விவசாயம் எல்லாத்த பற்றியும் சேனலில் போடுவேங்க. Thank you so மச்சுங்க. நன்றி, நன்றிங்க, நன்றி.